2014ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக நம் இந்திய திருநாட்டிற்கு பதவி ஏற்கிறார். எனக்கு வாக்களித்த மக்களுக்கு எந்த ஒரு தலைகுனிவும் ஏற்படுத்தாதவாறு என்னுடைய ஆட்சி அமையும் என்று ஒரு உறுதிமொழியை அந்த நாளிலே நமக்கு தந்தார். இன்று ஆல்மோஸ்ட் 10 ஆண்டுகளை கடந்து விட்டோம். வெளிப்படையான, திறமையான, ஊழலற்ற ஆட்சியின் மூலம் தன்னை பற்றி அவதூறு பேசிய ஒவ்வொருவரும் வாயடைத்து போகும் அளவிற்கு மிக சிறப்பான ஆட்சியை பாரத பிரதமர் மோடி அவர்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் என்னவென்றால் பல ஆதாரத்தை கூறலாம். எனக்கு முன்பாக பேசிய ஒன்றிய தலைவர் சேகர் அண்ணன் கூறியது போல பல சாதனைகள். அதையும் தாண்டி கடந்த வாரம் நிகழ்ந்த ஒரு சாதனையை பற்றி உங்களிடம் கூறலாம் என்று நினைக்கிறேன். என்னவென்றால், அமெரிக்காவினுடைய ஃபிட்ச் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்துடைய பணி என்னவென்றால் உலக நாடுகளை அதனுடைய பொருளாதார வலிமையை கணக்கெடுக்கக்கூடிய ஒரு பணியை அந்த நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனம் அமெரிக்காவையும் சீனாவையும் ஒரு ரேட்டிங் கொடுத்திருக்காங்க, ஒரு குறியீடு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கடன் வாங்கி திருப்பி செலுத்தக்கூடிய வலிமை உள்ள நாடுகளில் அமெரிக்காவும் சீனாவும் பின்னுக்கு சென்றுள்ளது. காரணம் என்னவென்றால் அங்கு இருக்கக்கூடிய தவறான பொருளாதார கொள்கை. சீனாவை எடுத்துக்கொண்டால் 2017ஆம் ஆண்டு 3% GDP உடன் இருந்த நாடு வெறும் 4 ஆண்டுகளில் 6% எட்டியது. எப்படி என்று பார்த்தால் கம்யூனிஸ்டினுடைய பொருளாதார கொள்கை என்று மாறுதட்டி கொள்வார்கள். ஒண்ணுமே கிடையாது. உலக வங்கியிடமிருந்து கடன் வாங்கி கொஞ்சம் அபார்ட்மெண்ட்ஸ், கோடிக்கணக்கான அபார்ட்மெண்டை கட்டி ரியல் எஸ்டேட் துறையில் நாங்கள் வளர்ந்து விட்டோம், அதனால் GDP உயர்ந்து விட்டது என்று ஒரு தவறான கணக்கை கொடுத்தார்கள், எண்ணை கொடுத்தார்கள். அமெரிக்காவும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது, ஏனென்றால் அதனுடைய தவறான பொருளாதார கொள்கை. ஆனால் இந்தியா, பாரத தாயின் தவ புதல்வன் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய என் பாரத தேசம் இன்றும் 7% GDP உடன் உயர்ந்து நிற்கிறது. காரணம் என்றால் நம்முடைய பாரத பிரதமர் மோடியினுடைய ராஜதந்திரம், ஊழலற்ற வெளிப்படையான ஆட்சி. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டிலும் வடிவேலு சொல்லுவார்ல, நானும் நம்பர் 1 அப்படின்னு, அதே மாதிரி தமிழ்நாடும் நம்பர் 1 இருந்து கொண்டிருக்கிறது. எதற்கு என்று பார்த்தால் அதிக கடன் வாங்கிய மாநிலத்தில் நம்பர் 1. தன்னுடைய நிலையிலிருந்து இன்று சுமார் 4 லட்சம் கோடி அதிகமாக வாங்கி 7.6 லட்சம் கோடி கடன் வாங்கிய மாநிலத்தில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதை நான் சிரிப்பதற்காக கூறவில்லை, சிந்திப்பதற்காக கூறினேன். ஒருவேளை உங்கள் தலையில் 2 லட்சம் ரூபாய் கடன் இருந்தால் இன்று அது 6 லட்சம் ரூபாய் ஆயிருக்கும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய திராவிட கொள்கையால் ஏற்பட்ட மாற்றம். தமிழ்நாட்டிலே இதற்கு காரணம் என்ன? அரசியல். பிரிட்டிஷ் அரசாங்கம் நடத்திய அதே அரசியல் என்னவென்றால் பிரித்தாளும் சூழ்ச்சி அல்ல, பிரித்து அழிக்கக்கூடிய சூழ்ச்சி. என்னால் அதற்கு ஆதாரத்தை உங்களுக்கு தர முடியும். தமிழ்நாட்டிலே மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்து வெறும் வாக்குகளுக்காக எந்த முன்னேற்றமுமே தமிழ்நாட்டிலே உருவாக்காத சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு இன்று ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சிறுபான்மையினர் மக்களுக்கு பாதுகாவலர்கள் என்று கூறக்கூடிய காங்கிரஸ் மற்றும் திமுக அரசாங்கம் சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது என்று பார்த்தால் நல்லா செஞ்சிருக்காங்க வச்சு. எப்படின்னு சொன்னா, கடந்த டிசம்பர் மாதம் முதல் பின்னோக்கி 3 மாதங்களில் காவல்துறை நண்பர்களுக்கு தெரியும், SC/ST ஆக்டின் கீழே பதிவான வழக்குகள் 450 3 மாதங்களில் சிறுபான்மை மக்களுக்கு செய்த பெரிய உதவி இது. இரண்டாவது உதவி என்னவென்றால், ஆலயத்திலேயே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். திங்கள் சந்தை பகுதியில் மயிலோடு புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தில் ஆலய வருமானத்தில் ஏற்பட்ட குளறுபடியை தட்டி கேட்ட ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். நான் ஒரு நாள் இரவு அங்கு சென்றிருந்தேன். அன்று எனக்கு தூக்கம் வரவில்லை. காரணம் என்னவென்றால், ஆலயத்தினுள்ளேயே பங்கு தந்தை அலுவலகத்தில் வைத்து ஒரு நபர் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து கண்டிப்பாக அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார்கள். கண்டிப்பாக அது நம்பிக்கையான விஷயம். ஆனால் இந்த கொலையை தவிர்த்திருக்க முடியுமா என்றால் 100% இந்த கொலையை தவிர்த்திருக்க முடியும். எப்படி என்றால், இந்த கொலை நடப்பதற்கு 2 வாரங்களுக்கு முன்பிலிருந்து கொலை செய்யப்பட்ட திரு சேவியர் குமார் அவர்களுடைய அம்மா மனோ தங்கராஜ், அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களையும் அவருடைய மகன் ரிமோன் அவர்களையும் அவருடைய இல்லத்திலே சந்திக்க 5 முறை சென்றிருக்கிறார்கள். என்ன கூறினார் தெரியுமா? தம்பி, நான் உங்களுக்கு தாப்பா ஓட்டு போட்டேன். 40 ஆண்டுகளாக காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் நான் வாக்களித்துக் கொண்டிருக்கிறேன். ஆலய வழக்கில் ஏற்பட்ட குளறுபடியை தட்டி கேட்ட என்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்றுங்கள். 2 பெண் குழந்தைகள் இருக்கிறது என்று முறையிட்டிருக்கிறார்கள். இது அவர்கள் கூறியது. நாங்கள் சென்றிருந்த போது அவர்கள் கூறினார்கள். ஒருவேளை கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய மனோ தங்கராஜோ அவரது மகனோ ஒரே ஒரு போன் கால் அழைப்பு விடுத்து அந்த ஆலயத்தில் பேசி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்குமா என்பது சந்தேகம். இப்பொழுது கூறுங்கள், சிறுபான்மையினர் சமுதாய மக்களுக்கு இவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்களா? 40 ஆண்டுகள் ஓட்டு போட்ட ஒரு குடும்பத்தினுடைய நிலைமை இது. கண்டிப்பாக இல்லை. அவர்களுக்கு நீங்கள் இந்துவா கிறிஸ்டியனா என்று இல்லை, நீங்கள் யார் என்று கிடையாது. ஆட்சியில் வர வேண்டும், பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அடுத்ததாக கனிம வள கொள்ளை. நன்றாக சிந்தித்து பாருங்கள். தினமும் 2000 லாரிகள் சென்று கொண்டிருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கனிம வளங்களை ஏற்றிக்கொண்டு. ஒரு நாள் இரவு விடியற்காலை நேரத்தில் போய் படந்தாலுமூடு செக் போஸ்ட்ல போய் ஒரு சீனு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, நான் கூறிய பின்பும் காவல்துறை நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் இந்த லாரிகள் வந்து கொண்டிருக்கிறன? ஒரு நிமிஷம் அவர் யோசிச்சு பார்க்கல, அவர் அமைச்சர் அப்படின்னு சொல்லி. ஒரு அமைச்சர் கூறிய பின்பும் காவல்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்றால் நீ அமைச்சராக இருப்பதற்கு தகுதியுடையவனா இல்லையா? சிந்தித்து பார். உண்மை சம்பவம். பணம் வாங்குவதற்கு ஆர்டர்ல கையெழுத்து போட்டு ஒப்புதல் அளித்து லாரிகளை அனுப்பிவிட்டு பிரச்சனை வரும்போது காவல்துறை அதிகாரிகளை இடையில் பிடித்திடுவது, இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரே நோக்கம் பணம். மதசார்பின்மை பற்றி வாய்கிழிய பேசுவார்கள். பேசி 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 அவர்கள் வாயும் பெரிதாகி விட்டது. அந்த அளவுக்கு பேசுகிறார்கள் மதசார்பின்மை பற்றி. தன்னுடைய தேவைக்கு ஏற்றவாறு, வசதிக்கு ஏற்றவாறு மதத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் காங்கிரஸ் திமுக கட்சியினுடைய மதசார்பின்மை. அதனுடைய உதாரணம் என்னவென்றால், சமீபத்தில் அவர் வந்திருந்தாரு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, நடந்து போயினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெற்றியை நிர்ணயிக்க கொடுத்து கிறிஸ்தவர்கள், அதனால கிறிஸ்தவ ஆலயத்துல போனாரு. கிறிஸ்தவர்களை சந்தித்து விட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வெளியேறினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னொரு சிறுபான்மை சமுதாயம் இருக்கு, இஸ்லாமிய சகோதரர்கள். அவர்களை பற்றி கண்டுகொள்ளவில்லை, இந்துக்களை பற்றி கண்டுகொள்ளவில்லை. அடுத்தது கேரளா போறாரு. அங்க பெரும்பான்மையர்னா ஓட்ட, அங்க வெற்றியை நிர்ணயிப்பது இஸ்லாமியர்கள். ஏன்னா இவர் வயநாடு தொகுதி இஸ்லாமிய தொகுதி. அங்கே போய் இஸ்லாமியர்களை சந்திக்கிறார். இவருடைய மதசார்பின்மை. அங்கே கிறிஸ்தவர்களை விட்டு விட்டார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இஸ்லாமியர்களை விட்டு விட்டார். கேரளாவில் கிறிஸ்தவர்களை விட்டு விட்டார். வடநாட்டுல போயிட்டு கோவில்ல போய் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. நான் இந்துவின் பாதுகாவலன். இப்பொழுது கூறுங்கள், மதசார்பின்மை இங்கே எங்கே இருக்கிறது? ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கொள்கை. அப்படியே கம்யூனிஸ்ட் மாதிரி கேரளால ஒரு கொள்கை, தமிழ்நாட்டுல ஒரு கொள்கை, சேம். இதுதான் இவருடைய மதசார்பின்மை. கடைசியில மதசார்பின்மையில ஒண்ணு மட்டும் அவங்க சொல்லல, இந்தியால பிறக்கணும்னா காங்கிரஸ் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பிறக்கணும். அது ஒண்ணும் கடைசியில சொல்லல. வருங்காலங்கள்ல நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா இனி இந்தியால பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் காங்கிரஸ் ஆபீஸ்ல போய் ஒரு நம்பர் போட்டு வாங்கிட்டு தான் பிறக்கணும்னு சொல்ற நிலைமையும் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள். இவங்க மதசார்பின்மை பாத்தீங்க, நம்முடைய சிறுபான்மை மக்களுக்குள்ள சப்போர்ட் இவ்வளவுதான். இதெல்லாம் பண்ணிட்டு பிரதமர் மோடி மீது அவதூறை பரப்பி வருகிறார்கள். இது எப்படி தெரியுமா இருக்கு? பைபிளில் பிலாத்து என்ற ஒரு அரசன் இருந்தார். அவர் இயேசுவின் காலத்தில் இருந்த அரசர், ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசர். இயேசுவை பிடித்து பிலாத்துவினிடத்தில் கொண்டு வருகிறார்கள். இந்த மனிதர் தேவ குற்றம் செய்து விட்டார், இவரை சிலுவையில் அறைய வேண்டும் என்று கொண்டு வருகிறார்கள். பிலாத்து அந்த மனிதனை விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறார் அப்படின்னு சொன்னா, என்ன பண்ணீங்க, எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அதில் இன்வெஸ்டிகேஷன் முடித்த பிறகு பிலாத்து கூறுகிறார், இந்த மனிதனில் ஒரு குறையும் நான் காணவில்லை, இவனை தூக்கிலிட முடியாது என்று கூறுகிறார்கள். உடனே அங்கிருந்து எல்லாரும் சத்தம் போடுறாங்க, தூக்கில போட்டே ஆகணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கில போட்டுறாரு. இதுல ரெண்டு விஷயத்தை நீங்க பார்க்கணும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இதே சேம் உதாரணம் தான் இன்றைக்கு பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், ஏன் அறைய சொன்னார் என்றால் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ளார். ஒருவேளை அன்னைக்கு அறையண்டான் விட்டிருந்தாருன்னு சொன்னா அரசனாக இருந்தவர் கீழே இறங்கி இருப்பார். அதே போல காங்கிரஸ் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்திய நாட்டை 3.5 ட்ரில்லியன் பொருளாதாரம், மிகப்பெரிய உலகத்திலே மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும். அதற்கு பதவியில் இருக்க வேண்டும். அதற்கு எப்படியாவது மோடியை கீழே இறக்க வேண்டும். இதுதான் அவருடைய கொள்கை. இந்த அளவு பித்தலாட்டம் நடக்குது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏமாற வேண்டுமா? நம்ம வச்சுதான் அரசியல் பண்றாங்க. நான் கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்முடைய கையை எடுத்து நம்முடைய கண்ணிலே குத்துகிறார்கள். காரணம், கிறிஸ்தவன் என்ற ஒரு லேபலில் இருக்கிற ஒரே காரணத்தினால். என்னுடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், இந்த மாய வலையிலே வீழக்கூடாது. ஒரு நிமிடம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யார் எதை கூறினாலும் கடவுள் நமக்கு அறிவு கொடுத்திருக்கிறார். நாம் ஒரு நிமிடம் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். 4 பேரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த பிரச்சனைகளை நாம் தவிர்த்துக் கொள்ள முடியும். சிறுபான்மையினர் சமுதாய மக்களுடைய நலனை காப்பாற்றுவதற்காக பிரதமர் மோடி அவர்கள் திட்டங்களை வகுத்துள்ளார்கள். அதையும் தாண்டி உரிமைகளை காப்பாற்ற சட்டங்களையும் வகுத்துள்ளார்கள். இஸ்லாமிய சகோதரர்களை எடுத்துக்கொண்டால் மெயினா உள்ள கான்செப்ட் அதான். என்னன்னு சொன்னா, பிரதமர் மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்ற கான்செப்ட் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஹஜ் கமிட்டி போனாங்க லாஸ்ட் டைம். 4000 பொதுவாக கணவன் இல்லாத பெண்மணிகள் ஹஜ் யாத்திரை செல்வதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். பிரதமர் மோடி அவர்கள் 4000 பெண்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஹஜ் கமிட்டி செல்வதற்கு ஒப்புதல் அளித்து பணமும் கொடுத்து உதவி இருக்கிறார்கள். ஒரு பைசா செலவு இல்லாம கவர்மெண்ட் செலவுல போயிருக்காங்க. நம்ம எல்லாரும் எஜுகேஷன் லோன் பத்தி பேசணும். ஸ்டாலின் அவரும் தள்ளுபடி பண்றேன்னு சொல்லி பேசினாரு. எஜுகேஷன் லோனுக்கு வட்டி இல்லாமல் எஜுகேஷன் லோனை அடைக்க வேண்டும் என்ற முறையை 2014 கொண்டு வந்தது பாரத பிரதமர் மோடி அவர்கள். நான் எஜுகேஷன் லோன் வாங்கி தான் படிச்சேன். 2016 என்னோட எஜுகேஷன் லோனை க்ளோஸ் பண்ணும்போது ஒரு பைசா வட்டி கொடுக்கல, வெறும் நான் வாங்கின அமௌண்ட் தான் கேட்டேன். அதை கொண்டு வந்தது அப்போது எனக்கு தெரியாது யார் என்று இப்போது நான் தெரிந்து கொண்டேன், பாரத பிரதமர் மோடி அவர்கள். இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் எதிரி என்று கூறுகிறீர்களே, பிரதமர் மோடி அவர்களுக்கு விருது கொடுத்த 7 நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள். 2016ஆம் ஆண்டு சவுதி அரேபியா, ஆப்கானிஸ்தான், 2018ஆம் ஆண்டு பாலஸ்தீனம், 2020ஆம் ஆண்டு அமெரிக்கா, 21ஆம் ஆண்டு பூட்டான், 23ஆம் ஆண்டு எகிப்து. கிறிஸ்தவ நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் விருது கொடுத்து கௌரவிக்கக்கூடிய என்னுடைய தலைவன் அவன் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலே தவறாக சித்தரிக்கப்படுகிறார். காரணம் நம்மளுடைய அறியாமை. நாம் கேள்வி கேட்பதில்லை. ஏகப்பட்ட சர்ச்சுக்கு போயிருக்கேன், ஒரு 100 சர்ச் விசிட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட் ஆஃப் the சர்ச்சில் எல்லாருமே கூலி வேலை தான் பார்க்கறாங்க. அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுடைய நிதி சுமையை குறைப்பதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் 1317.55 கோடி ரூபாய் கடந்த வருடம் செலவழித்துள்ளது. வெறும் ஸ்காலர்ஷிப்புக்காக, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப், சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய வேலை இல்லாமல் நலிவடைந்து பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளுக்காக 458.61 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது அவருடைய படிப்பிற்காக மட்டும். நான் 12ஆம் வகுப்பு வரை படித்து விட்டேன், எனக்கு தொழிற்படிப்பு போக வேண்டும் என்றால் அதற்காக கிட்டத்தட்ட 343 கோடி ரூபாய் கடந்த நிதியாண்டில் ஒதுக்கியுள்ளது. மௌலானா ஆசாத் ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டம் கிறிஸ்தவர்களுக்கும் தெரியாது, இஸ்லாமியர்களுக்கும் தெரியாது, கண்டிப்பா தெரிய வாய்ப்பே கிடையாது. ஒரு கிறிஸ்தவ சகோதரன், ஒரு இஸ்லாமிய சகோதரன் தன்னுடைய பிள்ளையை படிக்க வைத்து விட்டார், ஒரு பிஎஸ்சி வரை படிச்சு வச்சுட்டாரு, அவருக்கு அந்த பிள்ளையை மாஸ்டர் டிகிரி கொண்டு போகணும், இல்லைன்னா பிஹெச்டி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா மௌலானா ஆசாத் திட்டத்தின் கீழ் ஒன்னும் இல்ல, ஆன்லைன்ல அப்ளை பண்ணா போதும். அப்ளை பண்ணி நீங்க வாங்கின மார்க் ஷீட் எல்லாம் கொடுத்து சர்ச்ல இருந்து ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா you are eligible. எதுக்கு அப்படி தெரியுமா? சம்பளத்துடன் கூடிய படிப்பு. பிஹெச்டி செய்கிறீர்கள் என்றால் பிஹெச்டி செய்யக்கூடிய 3 வருடமும் ஜூனியர் ரிசர்ச் அவர்களுக்கு 16,000 ரூபாய் இருந்ததை கடந்த வருடம் 25,000 ரூபாய் ஆக்கி இருக்கிறார்கள். சீனியர் ரிசர்ச் அசோசியேட்டுக்கு 18,000 ரூபாய் இருந்ததை 28,000 ரூபாய் ஆக்கி இருக்கிறார்கள். அதாவது நீங்கள் படிக்கும் போதே மாதம் 30,000 ரூபாய் வருமானம் பெற்று படிக்க வேண்டும் என்ற ஒரு முறையை பிரதமர் மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. பாரம்பரிய தொழிலை ஊக்குவிப்பதற்காக சிறுபான்மையினர் சமுதாயத்திற்கு மட்டும் 113.87 கோடி ரூபாய் கடந்த நிதியாண்டில் செலவழித்துள்ளது. நம்ம மாவட்டத்தில் என்ன அரசியல்? கிறிஸ்தவர்களுக்கு மோடி என்ன பண்ணாரு, இஸ்லாமியர்களுக்கு மோடி என்ன செய்தார்? கிறிஸ்தவ சகோதரனே, உன்னுடைய ஆலயத்தை புனரமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் பிரதமர் மோடி அரசாங்கம் கடந்த ஆண்டு ஒதுக்கியது. நீ அதை பெற்றுக் கொண்டாயா? நான் என்ன கார்ல 27 சர்ச்சுக்கு போனேன். 27 சர்ச்சில் போய் ஃபார்ம் எல்லாம் டவுன்லோட் பண்ணி கொண்டு கொடுக்குறேன். அப்ளை பண்ணி வாங்குங்க. போற இடத்துல எல்லாம் கிராக் ஆகிருக்கும், ஏதோ ஒரு வேலைகள் இருக்கும். இந்த ஆலயத்தை புனரமைப்பதற்காக பிரதமர் மோடி பணம் கொடுக்கிறார், வாங்கிக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நான் கொடுத்தேன். யாரெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கினாங்கன்னு சொல்லி கண்டிப்பா தெரியாது. பிரதமர் மோடியை குறை கூறும் முன்பாக நாம் நம்மை ஒரு நிமிடம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சிறுபான்மையினர் சமுதாய மக்களுக்கு குறிப்பிட்ட அதாவது கொடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு குறிப்பிட்ட திட்டங்களுக்காக, குறிப்பிட்ட விஷயத்திற்காக இந்த தொகையை கொடுத்திருக்காங்க. இனி என்னெல்லாம் திட்டம் வச்சிருக்காங்க தெரியுமா? இங்க பாருங்க, இது ஃபுல்லா இருக்கு. இங்க கூடியிருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், தயவு பண்ணி கேளுங்க ஒரு நிமிஷம், என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. எஜுகேஷன் ஸ்கீம்ஸ் ஃபார் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ல கல்வி கடன்கள் 1 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் இப்ப ஸ்காலர்ஷிப் இருக்கு. பெண் பிள்ளைகளுக்கு பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெற்றோர்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் 9ஆம் வகுப்பு முறை 12ஆம் வகுப்பு வரை படிப்பதற்காக பிரதமர் மோடி அரசாங்கம் பணம் கொடுக்கிறது. ஸ்காலர்ஷிப் வருடத்திற்கு 10,000 ரூபாய். நை மன்சில் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. இது பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம். 17 வயசு முதல் 35 வயது வரை உள்ள அனைத்து நண்பர்களும் இந்த திட்டத்தில் பலன் பெற முடியும். இப்ப படிச்சவங்களுக்கு உள்ள திட்டம் எல்லாம் பார்த்தோம், PhD வரை படிக்கிறதுக்கு. சரி, ஸ்கூலுக்கு போயிட்டு டிராப் அவுட் ஆனா என்ன பண்றது? ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள், என்னுடைய தலைவன் எப்படி சிந்திக்கிறான் என்று. நீ படித்து விட்டாய், 10ஆம் வகுப்பு வரை படித்து விட்டாய், 12ஆம் வகுப்பு வரை படித்து விட்டாய், காலேஜ் PhD நீ முடிச்சாச்சு, உனக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன், பணம் தருகிறேன். ஆனால் டிராப் அவுட் ஆனவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு என்ன ஸ்கில் வேணுமோ அந்த ஸ்கில்ல நான் ட்ரைனிங் தரேன், உனக்கு என்ன தொழில்நுட்ப கலை நான் தரேன், பணமும் தருகிறேன், நீ பிழைத்துக் கொள். இது அந்த திட்டம். இதற்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஆன்லைன்ல அப்ளை பண்ண மட்டுமே போறோம். எப்படி அப்ளை பண்ணணும் வரைக்கும் நான் வச்சிருக்கேன். மகிழா சம்ரிதி யோஜனா அடுத்த திட்டம். இது என்னவென்றால், ஆலயத்தில், கிறிஸ்தவ ஆலயத்திலும் சரி இஸ்லாமிய ஆலயத்திலும் சரி பெண்கள் இருப்பார்கள். பெண்கள் ஒரு 20 பேர் ஆலயத்தில் சேர்த்து அவங்க ஒரு ரெஜிஸ்டர் பண்ணி சுய உதவி குழுக்கள் போல ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொன்னா முதல் வருடம் 1 லட்சம் ரூபாய், இரண்டாவது வருடம் 3 லட்சம் ரூபாய், அடுத்தது 10 லட்சம் ரூபாய். நீங்கள் அதை வைத்து தொழில் செய்தீர்கள் என்றால் கடைசியாக 25 லட்சம் ரூபாய். இஸ்லாமியர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். நான் இஸ்லாமிய ஜமாத்திலே 2 ஜமாத்திலே சென்ற போது அவர்களிடம் இதை பற்றி கூறினேன். அவர்கள் கூறினார்கள், நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று. ஒரு இஸ்லாமிய சகோதரன் வீட்டில் ஒரு இஸ்லாமிய பெண் இருக்கிறாள் என்றால் அவளை படிக்க வைப்பது பாரத பிரதமர் மோடியினுடைய கடமை. எல்லா சலுகைகளும் கொடுத்து டிகிரி வரை படிக்க வைக்கிறாரு. டிகிரி படிச்சு முடிச்சதும் அந்த சர்டிபிகேட்டை வாங்கி கொண்டு அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா திருமணத்திற்கு 50,000 ரூபாயும் அதற்கான பொருட்கள். ஆண் பிள்ளைகளையும் சரி பெண் பிள்ளைகளையும் சரி, ஒரு 12th வரை படிச்சு வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்கள் இப்ப அந்த பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசை. உள்நாட்டுல படிக்கிறதுக்கு தான் இவ்வளவு இருக்கு, இனி வெளிநாட்டுல போன என் பிள்ளை எப்படி கஷ்டப்படும் என்று சிந்தித்திருப்பார்கள். பாரத பிரதமர் மோடி அவர்கள் அதையும் நிராகரிக்கவில்லை. 2015ஆம் ஆண்டு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிறுபான்மையினர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரனுடைய பிள்ளை வெளிநாட்டிலே படிக்கிறது என்றால் அதற்கு ஸ்காலர்ஷிப். எப்படி யோசிக்கிறாருன்னு மட்டும் பாருங்க. நீங்க உள்நாட்டிலே படித்தா ஸ்காலர்ஷிப், வெளிநாட்டிலே படிச்சா ஸ்காலர்ஷிப். அதற்கு பெயர் என்னவென்றால் பாதோ பிரதேஷ் ஸ்கீம். ஒன்னும் இல்லை, அங்கிருந்து கொட்டேஷன் வாங்கி இங்க கொடுத்தா போதும். ஒரு அப்ரூவ்ட் கவர்மெண்ட் அப்ரூவ்டு காலேஜில் இருந்து கொட்டேஷன் வாங்கி இங்க அப்ளை பண்ணா போதும், உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இவ்வளவு திட்டங்கள் நமக்கு தெரியாத திட்டங்கள். யாராவது ஒரு நாள் நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், உங்களுடைய ஆலயத்தில் நீங்கள் கேட்டிருந்தால் போதும், நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், இதே ஆலயத்தில் 30 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா? போதகரை அணுகியிருந்தால் அவர் யாரிடமாவது கேட்டு சொல்லி இருப்பார். யாராவது கேட்டிருக்கிறீர்களா? பிரதமர் மோடி என்பவர் யார்? ஓட்டு போட்டவர்களுக்கும் போடாதவர்களுக்கும் பிரதமர். ஓட்டு போட்டவங்களுக்காக ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரா? அடல் டனல் ஓபன் பண்ணாரு. அங்க வந்து ஓட்டு போட்டவங்களுக்காக மட்டும் அடல் டனல் ஓபன் பண்ணாரா? இல்லையே. ஏதாவது ஒரு திட்டம் வாக்களித்த மக்களுக்காக மட்டும் ஏதாவது ஒரு திட்டங்களை அவர் கொண்டு வந்தாரா? இல்லை. இவ்வளவு திட்டங்கள், இவ்வளவு திட்டங்களை வச்சிருக்காரு இல்லையா? நம்ம இவ்வளவு நாளா ஏமாந்துட்டு இருக்கோம். கேள்விகளை கேட்க வேண்டும் நண்பர்களே. கேள்வி கேட்டாதான் பதில் கிடைக்கும். சரி, இப்ப எலெக்ஷன் வருது, இனி இப்போ அடுத்த உருட்டு உருட்டுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஏப்பா bjp க்கு ஓட்டு போட போறேன், அப்பா சர்ச்சையெல்லாம் இடிச்சிருவாங்களேப்பா, என்ன பண்றது? சர்ச்சை இடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண, நம்ம எங்க போவோம்? 10 ஆண்டுகள் ஏதாவது ஒரு சர்ச்சை இந்தியாவில் இடிச்சிருக்காங்களா? 10 ஆண்டுகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தால் ஏதாவது ஒரு சர்ச்சை அடிச்சிருக்காங்களா? ஸ்டாலின் கவர்மெண்ட் ஒரு சர்ச்சை அடிச்சிருக்காங்க. எங்க தெரியுமா? சென்னையில. பேப்பர்ல எங்க வந்துச்சா? சென்னையில் இருந்த ஒரு சிரேன், அந்த சிரேனை ஸ்டாலின் கவர்மெண்ட் இடிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் அது பேப்பர்ல வரல. எனக்கே போன வாரம் தான் தெரியும். ரகசியம், அதெல்லாம் ரகசியம். ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் முதலிலே கூறினேன், பிரதமர் மோடி அவர்கள் நல திட்டங்களை வைக்கவில்லை, நல திட்டங்களையும் வைத்து நம்மளை பாதுகாக்கும் சட்டங்களையும் வைத்திருக்கிறார் என்று. அதில் சில சட்டம், வழக்கறிஞர் இங்கே அமர்ந்திருக்கிறார், அவருக்கு சட்டம் எல்லாம் எல்லாமே தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சட்டம், சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு பிரதமர் மோடி வைத்துள்ள பாதுகாப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் லா. இனி யாராவது வந்து உங்களை பிரதமர் மோடி அவர்கள் ஆலயத்தை இடிக்க போறாருன்னு சொன்னாங்கன்னு சொன்னா திருப்பி கேளுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 14 என்ன அப்படின்னு சொன்னா, the state shall not deny to any person equality before the law or equal protection of the law within the territory of India. என்னவென்றால், இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்தியாவில் சமம். ஒரு சட்டம் சமம் மட்டும் இல்ல, சட்டம் அந்த மனிதனுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 14, ஆர்டிகிள் 15, சாதி மத மொழி வேறுபாட்டினால் எந்த ஒரு குடிமகனையும் வேறுபடுத்தி பார்க்க கூடாது. ஆர்டிகிள் 15. கிணறு தொட்டியில போய் எல்லாரும் குளிக்கும் போது நீ வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆர்டிகிள் 15. எல்லாம் பெரிய அஃபென்ஸ், இதுக்கெல்லாம் ஜாமீனே கிடையாது. எவ்வளவு பாதுகாப்புகள். ஆர்டிகிள் 16, அரசு, இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிறது. இனி ஆர்டிகிள் 16, அரசின் கீழ் இயங்கக்கூடிய அலுவலகங்களில் மதத்தை வைத்து யாராவது உன்னை பிரித்தார்கள் என்றால் அவன் மேல கேஸ் போடு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் 16, ஆர்டிகிள் 19, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். பிறருக்கு கேடு விளைவிக்காதவாறு உன்னுடைய மதத்தை பற்றி எங்க வேணாலும் பேசு, பேச்சுரிமை. அதுல நிறைய சப்டிவிஷன் இருக்கு. ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன், நீ ஒன்று கூடலாம், உன்னுடைய மதத்தை பரப்புவதற்காக நாகரிகமான முறையில் நீ ஒன்று கூடலாம், தவறில்லை, சட்டம் கூறுகிறது. இனி யாராவது வந்து சொன்னீங்கன்னு சொன்ன ஆர்டிகல் 14, 15, 16, 19 இருக்கு, நாங்க அதிலே பாத்துக்கிறோம், தம்பி போயிட்டு வான்னு சொல்லுங்க, தயவு பண்ணி. ஏன் நான் இதை இந்த மேடையில் கூற வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஏனென்றால் நம்மளை பிரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரே இடம் அது மட்டும்தான். ஆலயத்தை இடித்து வருவார்கள். உண்மையில சொல்றேன், ஒரு செங்கலை கூட உருவ முடியாது யாரா. இஸ்லாமிய சகோதரனுடைய மசூதியிலும் சரிதான், ஆலயத்திலும் சரிதான். நீங்கள் அரசு நிர்ணயிக்கப்பட்ட வரைமுறைகளை பின்பற்றி ஆலயம் அமைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு செங்கலை கூட உருவ முடியாது. இது கன்னியாகுமரி டயோசிஸுக்கே தெரியும். இந்த மாதிரி உருட்டுக்கெல்லாம் நீங்க இனி தயவு பண்ணி செவி சாய்க்காதீர்கள். நமக்கு 35 வயசு, 36 வயசு, 40 வயசு ஆயிருச்சு. நம்முடைய பிள்ளைகள் இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழ வேண்டும். இந்த மரத்தை வச்சு பிரிக்கிறாங்க இல்லையா, ஏதாவது ஒரு திட்டம். நான் ஒரு ஐடி கம்பெனில நான் வேலை பார்க்கிறேன், நான் ஆன்லைன்ல வேலை பார்க்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கம்பெனி இருந்தா போலாமா போக முடியாதா? இன்னைக்கு வரைக்கும் மனோ தங்கராஜ் ஐடி அமைச்சரா இருந்தாரு. ஒரு பில்டிங், கம்பெனியே வேண்டாம், ஒரு பில்டிங் கட்டியிருக்காரு. ஐடிக்கு தான் மினிஸ்டரா இருந்தாரு. ஒரு பில்டிங். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ரோடு இன்னைக்கு நம்ம போற மாதிரி இருக்கா? கனிம வள கொள்ளையில இறந்து போனாங்களே கிறிஸ்தவ சகோதரர்களை, இந்த மாதம் 3 பேர் இறந்திருக்கிறார்கள். 3 குடும்பம் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த 3 குடும்பமும் சிறுபான்மையினர் சமுதாயத்தை சேர்ந்த குடும்பங்கள். கிறிஸ்தவர்கள் என்று கூறி நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். யாரும் உங்களை பாதுகாக்க முடியாது. ஒரு தம்பி வந்து ஒரு நாளை கேட்கறாங்க, நான் முடிக்கிறேன் சீக்கிரமா. ஒரு தம்பி வந்து கேட்கறாங்க, தம்பி நீ கிறிஸ்தவனா இருக்க, சர்ச்சில் வேற இருக்க, பொறுப்புல எல்லாம் இருந்திருக்க, விபிஎஸ் டைரக்டரா எல்லாம் போயிருக்க, உனக்கு கிறிஸ்தவ தெரியாதா, நீ ஏன் bjp யில இருக்க அப்படின்னு சொல்லி. நானும் பொறுமையாக இருந்து விட்டு திருப்பி அதே கொஸ்டினை கேட்டேன், தம்பி நீங்க எந்த கட்சியில இருக்கீங்க? அது நான் கிறிஸ்டியன் இல்ல, நான் காங்கிரஸ்ல இருக்கேன் அப்படின்னு. நண்பர்களே, காவல்துறை சகோதரர்களை, இதில் நீங்கள் கூறுங்கள், நான் மதவாதியா அவன் மதவாதியா? நான் என்னுடைய அடையாளத்தை, நான் கிறிஸ்தவனாக இந்த ஊரிலே பிறந்தேன், கிறிஸ்தவனாக வாழ்கிறேன், என்னுடைய கட்சியிலும் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், கிறிஸ்தவனாக சாவுவதற்கே விரும்புகிறேன். அது என்னுடைய நிலைப்பாடு. இதே நிலைப்பாட்டை உங்களால் எடுக்க முடியுமா? நீ இருக்க கட்சியை கூட வெளியே சொல்ல முடியல உன்னால. கடைசியாக இந்த திட்டங்களும் சட்டங்களும் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். ஒருவேளை இன்னும் நீங்கள் நம் கிறிஸ்தவ சகோதரர்களை, இஸ்லாமிய சகோதரர்களை இந்த சட்டங்களையும் நீங்கள் நம்பவில்லை என்றால் கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்திற்கு வாருங்கள். எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் தர்மராஜ் அவர்கள் அமர்ந்திருப்பார். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமானாலும் கண்டிப்பாக. bjp யில சிறுபான்மையினர் அணி இருக்கு. நாங்களும் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறோம், நிர்வாகிகளாக இருக்கிறோம். 300க்கு மேற்பட்ட நிர்வாகிகள் சிறுபான்மையினர் அணியில் இருக்கிறார்கள். bjp யில் சிறுபான்மையினர் அணி உள்ளது. ஆனால் சிறுபான்மையினர் என்று யாரும் bjp யில் கிடையாது. bjp அனைத்து மக்களுக்கான கட்சி என்று இந்த மேடையிலே கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.